ஓம்.
வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த கங்கா நதி பால கிருபாகரன்னு சொல்கிறார் அருணகிரிநாதர். கங்கையை பற்றி இங்கே பேசியிருக்கார். வடநாட்டிலேருந்து கங்கையை இங்கே கொண்டு வந்தனா தமிழ்நாட்டுக்கு அந்த வடநாட்டு பாணியிலே இந்த ஓவியம் அமைச்சிருக்கிறார் ஓவியர். இந்த மாதிரி இந்த பக்கம் தலைப்பாக இந்த பக்கம் போட்டுட்டு அப்படியே அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு புடவை எடுத்துட்டு தாமரைப்பூவில் மகர வாகனத்திலே கங்கா நதி இருக்கா. அந்த யமுனா நதி வந்து மீன் வாகனத்தில் இருப்பா, சரஸ்வதி நதி வந்து அன்ன வாகனத்தில் இருப்பா, கங்கா நதி வந்து மகர வாகனத்தில் இருப்பா. அந்த கங்கா நதி பால கிருபாகரன் கங்கா நதியிலே சரவணப்பைகையிலே முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினதாக கதை இருப்பதினாலே குடக்கு தென்புறம் தெற்கிலே தென்புறம் பொறுப்பில் தங்குமங் குலத்தில் கங்கை தன் சிறியோனே, கங்கைக்கு பிறந்தவன் அப்படின்னு அருணகிரிநாதர் ஒரு வாக்கு சொல்றார். சிங்கார மடந்தையர் தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் கங்கிராம சிகாவர சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. கங்கா நதி அவனுடைய பாலனாகியவன். கங்கை எப்படி உலகத்துக்கெல்லாம் கிருபை பண்ணி எல்லாருடைய பாபத்தை போக்குமோ அதுபோல் கங்கைக்கு புனிதமான பிறந்த புனிதமான நீ புனிதன் அருணகிரிநாதர் பேசுகிறார் முருகப்பெருமான். புனிதமான நீ கங்கா நதி பாலன் கிருபை செய்யக்கூடிய வள்ளல், அதனால கிருபாகரனேன்னு சொன்னார். உமிழ்திரை பரப்பு உதயகமலத்தினிடை முதிய புவனத்திரையும் உகமுடிவில் வைக்கும் உமையாள் பெற்ற பாலகனும் உமிழ்திரை பரப்பி வரு வெகுமுக குலப்பழைய உதகமகள் ஜோதி பக்கல் வரு ஜோதிச்சடானானன். உதகமகள்னா உதகமலையிலே இருந்து கங்கா நதி பிறக்கிறது. ஆயிரம் முக கன கங்கை, வெகுமுக ககன நதி, வெகுமுக ககன்னு நிறைய முகங்கள் இருக்கக்கூடிய கங்கை நதி. அந்த கங்கை நதியிலே பிறந்தவள் அந்த கங்கை நதியாகிய கங்காதேவிக்கு பிறந்தவன் முருகப்பெருமான் காங்கேயன் என்கின்ற பெயர். உமிழ்திரை பரப்பு வரி வெகுமுக நிறைய முகங்கள் பொருந்திய வெகுமுக குல பழைய உதகமகள் பக்கல் வரு ஜோதிஷ. உதகமகள்னா இமயகிரிக்கு வருகின்ற இமயகிரியிலேருந்து வருகின்ற கங்கா நதியானவள் பாகீரதி. உதகமகள் பக்கல் வரு ஜோதி சடானனே அப்படின்னு இந்த பாடலில் கங்கா நதியுடைய பிரவாகத்தை பாடியிருக்கிறதுனால இந்த கங்கா நதியுடைய படத்தை இங்கே போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் வெற்றிவேல் முருகனுக்கு இங்கே மகிஷாசுர மர்தினி திருப்புகழ் பாடலில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் மகிஷாசுர மர்தினுடைய பெயரை அருணகிரிநாதர் தமிழில் மாற்றி போட்டிருக்கிறார். மகிஷாசுர மர்தினி அப்படின்னு வடமொழியில் இருக்கக்கூடிய பெயரை மயிடாரி மை இடாரி அப்படின்னு சொல்லி மயிடாரின்னு ஒரு வார்த்தையில் அருணகிரிநாதர் பேசியிருக்கிறார். இந்த ஒரே ஒரு வார்த்தை சிறப்பு என்பதனாலே அந்த ஒரு வார்த்தைக்காக இந்த படத்தை வரைஞ்சிருக்கிறோம். மகிஷாசுர மர்தினி, மகிஷாசுரன், இங்கே மகிஷாசுரன் இருக்கான். அம்பாள் சூலத்தில் வச்சுன்னு 10 கைகளோட அக்னி பிரபையோட சங்கு சக்கரம், வாள், கத்தி, அம்பு, வில்லு, கேடயம், இது அங்குச பாசம் எல்லாத்தையும் வச்சுன்னு போய் வாழை ஏந்தி அவனை திரிசூலத்தால் மகிஷாசுரனை கொல்ற மாதிரி சிங்கவாகனத்தில் ஏறி அம்பாள் போர் புரிதல் காட்டுற இந்த நிகழ்ச்சி ஒரு பாடல் அருணகிரிநாதர். வந்த தானவர்னா எதிரிகள், வந்த தானவர் சேனை கெடிபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக. அரக்கர்கள் அழிஞ்சால் தான் தேவர்கள் தேவலோகம் போக முடியும். அந்த அரக்கர்களை அழிப்பதற்காக முருகப்பெருமான் வந்தார். போட்டி போட்டு அவர்களை கொன்னார். அப்புறம் இந்திரலோகங்களுக்கு தேவர்களுக்கு தன்னுடைய இடம் கிடைத்தது. இந்திரலோகம் விபூதர்னா தேவர்கள் குடிபுக. அவங்க வந்து மண்டு பூத பிசாசி பசிக்கெட, பிசாசுகளுக்கெல்லாம் இவங்க அறுத்து போட்ட இந்த நிணங்களும் சமுத்திரமும் அப்படியே இருந்துதான் ரத்த சமுத்திரம். இது என்ன பண்ணுறதுன்னா அந்த பிசாசுக்கெல்லாம் உணவாக கொடுக்கலாம் அப்படின்னு காளி தேவி பிசாசுக்கெல்லாம் அதிபதி வந்தா. மண்டு பூத பிசாசி பசிக்கெட மயிடாரி மகிஷாசுர மர்தினி வந்தா. எப்போ மகிஷாசுரனை வெட்டின போது நிணங்களெல்லாம் எப்படி கடந்ததோ அதோட இதையும் சேர்த்து வன்கண் வீரி பிடாரி ஹர ஹர சங்கரா என மேரு கிரி தலை மண்டு தூளற வேலை உருவிய வயலூரா. இந்த பிடாரி வந்து ஆஹா ஹரஹரா என்னுடைய பூதகணங்களுக்கெல்லாம் சாப்பிட கிடைக்கதே சந்தோஷப்பட்டாலாம். வன்கண் வீரி பிடாரி, பிடாரி அம்பாதேவி, பிடாரி ஹரஹர சங்கரா என மேரு கிரி தலை, மேரு கிரி மேரு போல தலைகள் அசுரர்கள் தலை விழுகின்றது. மண்டு தூளழ வேலை உருவிய பெருமாளை, வேலில் சமுத்திரத்தில் வந்து இவர்கள் தலையெல்லாம் விழுது. அந்த தலைகளெல்லாம் உருவிய வயலூரா வயலூர் முருகப்பெருமானை வெற்றி பெற்றாய். மகிஷாசுர மர்தினிக்கு நிகராக அரக்கர்களை கொண்டு குவித்தாய் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து மகிஷாசுர மர்தினியை பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர் ஒரு பாடலில். அந்த பாடலுடைய விளக்கம் இங்கே வெற்றிவேல் முருகன்.
பிவரும் வெகுமுக குல பலே உதக மகள் பக்கல்வரு ஜோதி ஷடானனோ உமிழ்திரை உமிழ்திரை பரப்பி வரும் வெகுமுக குல பழைய உதக மகள் பக்கல்வரு ஜோதி ஷடானனல். கடி புக இந்திரலோகம் விபோதர் கொடி புக மண்டபோத பசாசை பசிகட மயிடாரி வந்ததானவர் சேனை கடி புக இந்திரலோக விபோத கொடி புக மண்டபோத பசாச பசிகட மயிடாரி.
வண்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கரா என மேருகிரிதலை மண்டு தூளெழ வேலை உருவிய வயலூர முருக.